ஹலோ ரீடர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன சிறுகதையை பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள் எழுதின ஒரு மனுஷி அப்படிங்கிற ஒரு சிறுகதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சிறுகதையை பற்றி சொல்லணும்னா, இந்த சிறுகதையை படித்து முடித்த உடனே வந்து எனக்கு இன்னும் இந்த வாழ்க்கை வந்து எத்தனை ரகசியங்களை தனக்குள்ளே அடக்கி வச்சிருக்கு, இன்னும் எத்தனை விதமான வித்தியாசமான வாழ்க்கைகளை வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நம்ம இன்னும் மனிதர்களை சந்திக்கவே இல்லை, சந்திக்க ஆரம்பிக்க கூட இல்லை, நமக்கு தெரிஞ்சது இவ்வளோதான், நம்ம நல்லா இருந்தால் போதும், ஸோ அந்த மாதிரியான ஒரு டெம்ப்ளேட்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இதை படித்து முடித்த பிறகு இப்படியான மக்களும் வந்து நம்ம இருக்கிற நம்ம வாழ்ந்துட்டு இருக்க அதே சமூகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க அவங்களோட வாழ்க்கையும் அழகாக தான் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இது இதை படிக்கும்போது தான் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு சிறுகதை. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிரபஞ்சன் அவர்களோட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிறுகதை. இதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். கதைக்குள்ளே போகலாமா? சேகர் அப்படின்ற ஒரு நடுத்தர வயது ஒரு புகைப்பட கலைஞர் தான் இந்த கதையோட கதை மாந்தர். ஸோ அவரை பற்றி கொஞ்சம் பேக்ரவுண்டை உங்களுக்கு சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு ஒரு புகைப்பட கலைஞர். ஆனால் வேலை இல்லாத, கையில் இப்போதைக்கு பெருசான எந்த சம்பாத்தியமும் இல்லாத ஒரு புகைப்பட கலைஞர். எப்படின்னா, இந்த மாதிரி சினிமா இதழ்கள்னு சொல்லி அந்த காலத்தில் வந்துகிட்டு இருக்கோம். அதாவது சினிமா சினிமாவில் இருக்க செய்திகள், அதில் அங்கே இருக்க கிசு கிசுக்கள், இல்லை அங்கே இருக்க படம் படம் அடுத்து யாரோட யார் படம்ன்ற மாதிரியான ஒரு செய்திகள், இந்த மாதிரியான நியூஸ் போடுறதுக்குன்னே ஒரு சினிமா பத்திரிகைகள் இருக்கும். ஸோ அந்த சினிமா பத்திரிகைகளுக்கு கதா கதாநாயகிகளோட புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து அவங்க அந்த பத்திரிகை ஆசிரியர்கள்ட்ட கொடுத்து, அந்த ஆஃபீஸில் கொடுத்து, அந்த பத்திரிக்கை அந்த பத்திரிக்கை அவரோட புகைப்படத்தை போட்டால் அவருக்கு காசு கிடைக்கும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்கும். இவரை மாதிரி நிறைய பேர் வந்து இதே தொழிலில் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து நிறைய கதாநாயகிகளோட கதாநாயகர்களோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வந்து கொட்டுவாங்க. அதுல அதுல அந்த ஆசிரியர் எடிட்டர்னு சொல்லுவாங்க இப்போ. ஸோ அவர் வந்து சூஸ் பண்ணி அவரோட புகைப்படம் வந்து அவர் எடுத்த புகைப்படம் வந்து அவர் அந்த வார பத்திரிகையில் இடம்பெற்றுச்சுன்னா அவருக்கு காசு கிடைக்கும். ஸோ இதுதான் அவரோட சம்பாத்தியம். ஸோ இப்படிதான் இவரோட வாழ்க்கை வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பணத்தை வச்சுதான் இவர் வந்து வாழ்க்கையை தினமும் ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் இவரை பத்தின ஒரு குட்டியான ஒரு பேக்ரவுண்ட். இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்மளோட கதை மாந்தர் சேகர் வந்து எந்திரிக்கிறாரு. என்ன சத்தத்துல எந்திரிக்கிறாருன்னா, அவர் வீ அவர் தங்கியிருக்க அந்த அந்த வீடு உள்ள போனோம்னா இந்த பக்கம் ஒரு நாலு வீடு, இந்த பக்கம் ஒரு நாலு வீடு, அதே மாதிரி மேலையும் இந்த பக்கம் ஒரு நாலு வீடு, இந்த பக்கம் நாலு வீடு, மொத்தமா கீழே எட்டு போர்ஷன் மேலே எட்டு போர்ஷன் இருக்கிற ஒரு வீட்டில் மேலே இருக்கிற ஒரு போர்ஷன்ல சேகர் வந்து தங்கியிருக்காரு. இவர் அன்னைக்கு காலையில எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போதே சத்தம், நல்ல ஒரு இடி விழுகிற மாதிரி சத்தம், சண்டை போடுற சத்தம். என்ன சத்தம்னா, இது அவனுக்கு ஒன்றும் புதுசு ஒன்றும் கிடையாது.
தன்னோட வீட்டுக்கு வா கீழே வாசல்ல ஆப்பக்கடை போட்டிருக்க அம்மா அம்மணி அம்மாள், அந்த அம்மா ஆப்பக்கடை போட்டிருக்காங்க. அந்த கடையில ஆஹ் வழக்கமா ஆஹ் வந்து காசு கொடுக்காம ஆஹ் ஆப்பம் கேட்கிற காளி அப்படின்ற அந்த ஊர் அந்த ஏரியால இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஆளோட ஆஹ் ஒரு சத்தம். அவங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க ஆஹ் அந்த சத்தத்துலதான் நம்ம சேகர் வந்து எந்திரிக்கவே செய்யறான். அவன் வந்து எந்திரிச்சோன்னே அவனுக்கு தலை சுத்துது. ஆஹ் என்னடா அப்படின்னு பார்த்தா அப்பதான் ஞாபகம் வருது, முந்தா நாள் நைட்டு வந்து அவன் சாப்பிடவே இல்லை, அதுக்கு முந்தின நாள் நைட் அவன் வந்து சாப்பிடவே இல்லைன்றது அப்பதான் நினைவுக்கு வருது. ஆஹ் சரி எந்திரிச்சு அவன் சட்டை எடுத்து சட்டை பைய ஆஹ் தொட்டு பார்க்குறான். அதுக்குள்ள என்ன இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு சார்மினார் ஆஹ் சிகரெட்டும் ஒரு முப்பத்தஞ்சு பைசா ஆஹ் ஒரு காயினும் இருக்கு. ஸோ அதை திரும்ப அந்த பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டு சட்டையை போட்டு தண்ணி குடிக்கிறான். பக்கத்துல இருக்க அந்த கூஜால இருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறான். அது அப்படியே சில்லுன்னு உள்ள ஆஹ் வயிற்றுக்குள்ள இறங்குது. ஆஹ் ஸோ ச சட்டையை எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஆஹ் கீழே இறங்குறான். கீழே இறங்கி அந்த அந்த நிகழ்வை பார்க்குறான். அம்மணி அம்மாளும் காளியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து அவனுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இது தினமும் நடக்கிறதா. அவன் வந்து இந்த சண்டை தினமும் நடக்கிறதுனால அந்த அம்மா அம்மணி அம்மாள் வந்து அவனுக்கு ஆப்பம் கொடுக்காம இருக்க போறதும் கிடையாது. ஆஹ் அந்த காளிங்கிற வந்து அவங்க கடையை போட்டு உடைச்சு துவம்சம் பண்ண போறதும் கிடையாது. ஸோ இது வந்து தினமும் நிகழ் நடக்கிற நிகழ்வுன்றதுனால ஆஹ் அவனுக்கு எந்த பெரிய ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. அவன் இந்த நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு அப்படியே திருமுனை வரைக்கும் போறான். ஆஹ் போயிட்டு அங்க கிருஷ்ணன் வழக்கமா அவன் டீ குடிக்கிற கிருஷ்ணன் டீ கடை வந்து போய் டீ குடிக்கலான்ற சொல்லிட்டு போறான். அங்க வந்து அவன் அந்த கடையை டீ கடையை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு ஒரு பெருமூச்சு. ஏன்னா டீ கடை வந்து கூட்டமா இருக்கு. ஒருவேளை கூட்டம் இல்லாம போச்சுன்னா ஆஹ் போனி போனி ஆகலை அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் அவர் வந்து டீ கொடுக்காம கூட போயிடலாம்ல. ஸோ இப்போ போனி ஆகலைன்னு சொல்லிட்டு அவர் சொல்ல முடியாது. ஏன்னா கடையில ஆள் இருக்கு, கடை கூட்டமா இருக்கு, ஆஹ் போனி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை பார்த்தோன்னே சந்தோஷமா அவன் போயிட்டு ஆஹ் மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுட்டு அவன் போயிட்டு டீ கேட்குறான். ஒரு டீ. அந்த டீயை வந்து ஆஹ் உங்களுக்கு தெரியும், அதை காசு கொடுத்து ஆஹ் டீ வாங்குறதுக்கும் காசு கொடுக்காம டீ வாங்குறதுக்கும், ஆஹ் காசு கொடுத்து டீ வாங்கினா அப்படி பொறுமையாக வைப்பாங்க, காசு கொடுக்காம இந்த கடன்ல கணக்கில் எழுதிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி டீ கொடுத்தா அது வைக்கும் போதே அது டப கட கட கடன்னு ஆடும். ஆஹ் இந்த பிக்சர் வந்து இவர் எழுதியிருக்காரு. ஸோ இது எனக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னா, ஆஹ் நம்ம ஆஹ் நடிகர் மணிகண்டன் இருக்காரு. அவர் வந்து ஒரே ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படம் பேர் வந்து நரை எழுதும் சுயசரிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அதுல எக்ஸாக்டா இதே சீன் வந்து இருக்கும். அந்த நரை எழுதும் சுயசரிதம்ன்ற அந்த ஒரு ஒன் ஒன் ஹவர் இருக்கும், ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த படத்துல எக்ஸாக்டா இதே சீன் இருக்கும். அவன் போய் கேட்பான், ஆஹ் கணக்கில் எழுதிக்கங்கன்னு சொல்லி டீ கேட்பான். அதை வைப்பாரு. அப்படி டக்கு டக்கு டக்குன்னு அந்த டீ வந்து சுத்தி ஆடி வந்து நிற்கும் கரெக்டா. அந் ஏன்னா காசு கொடுக்காததோட மரியாதை அவ்வளவுதான். ஸோ அதே மாதிரி ஆஹ் இவனுக்கும் சேகருக்கும் அதே தான் நடக்குது. அந்த டீ டீ கிளாஸ் வந்து டக்கு டக்குன்னு ஆடுது. அதை அவன் குடிச்சு முடிச்சுட்டு ஆஹ் கணக்கில் எழுதிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கொஞ்சம் மென்மையா சொல்லிட்டு போறான். ஆனா எல்லாருக்கும் கேட்குற மாதிரி அந்த கிருஷ்ணன் அவர் என்ன சொல்றாரு, ஆஹ் கணக்கு ரொம்ப கூடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமா சொல்லிடுறாரு. ஸோ அவனுக்கு கொஞ்சம் ஆஹ் ஒரு மாதிரி சங்கட்டமான நிலைமையில ஆஹ் அவன் வந்து திரும்ப வரான். திரும்ப வீட்டுக்கு வரும்போது அம்மணியம்மாள் கடையில மேலே வீட்டுக்கு வந்து ஒரு நாலு ஆப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மேலே போயிடுறான். மேலே போயிட்டு திரும்ப கீழே வரான். கீழே வரையில அவனை அவனோட அந்த சார்மினார் சிகரெட்டையும் வாளியில கொஞ்சம் தண்ணியையும் பிடிச்சிட்டு கீழே வரான். வந்து அந்த கீழே வந்து அந்த எட்டு போர்ஷனையும் தாண்டி நடந்து போயிட்டு அந்த கார்னர்ல இருக்கிற பொது கழிவறையில குளிச்சழிச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு திரும்ப மேலே போயிட்டு மேலே போறக்குள்ள அந்த ஆப்பம்லாம் வந்துருந்தது. ஸோ அந்த ஆப்பம் நாலு ஆப்பம் மேலே வந்து தொட்டுக்கிறதுக்கு வெல்லம் வந்து தூவிருந்ததாங்க தூவிருந்தாங்க அந்த அம்மணி அம்மாள். ஸோ அதை வந்து உட்காந்து அதை நல்லா சாப்பிட்டுட்டு அதை சாப்பிடும்போது அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்தது. அவங்க அம்மா எப்படி பண்ணுவாங்கன்னா, முந்தின நாளே வந்து மாவு இது பண்ணி ரெடி பண்ணி அதில் தென்னங்கல்லெல்லாம் ஊற்றி, ஸோ அப்போ தான் அது ஆப்பம் வந்து நல்லா மெதுவாக வரும்னு சொல்லிட்டு தென்னங்கல்லெல்லாம் கலந்து ஊற்றி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது அவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மாட்டிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். ட்ரெஸ் மாற்றும் போது தான் தெரியுது, முந்தின நாளே அவன் வந்து தன்னுடைய ஜட்டியை வந்து துவைச்சு காய போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணுச்சு. அதை துவைக்காம இருக்கு, சரி வேற என்ன வழி பண்றதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கரையா கூட இருக்கு ஓரமா, வேற என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதையே போட்டுட்டு சட்டை பேண்ட்டை மாட்டிட்டு தன்னுடைய ஃபிலிம் இல்லாத அந்த கேமராவை எடுத்துட்டு பையில கிளம்பிட்டான். அவன்கிட்ட அவன் கையில வந்து முப்பத்தஞ்சு பைசா தான் இருக்கு. ஆனா அங்கிருந்து அந்த பத்திரிக்கை அலுவலகத்துக்கு போறதுக்கு எண்பது பைசா ஆகும் டிக்கெட்டுக்கு. பஸ்ல டிக்கெட் எடுத்தாலும் எண்பது பைசா ஆகும். ஆனா நான் இங்கேருந்து வந்து ஒரு நாலு மைல் தூரத்துல இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் வந்து சரி நடந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டான். ஆஹ் போகும்போது அவனுக்கு வந்து நிறைய எண்ணங்கள்லாம் தோணுது. ஆஹ் இந்த இங்க இந்த அலுவலகத்துக்கு போயிட்டு தன்னுடைய புகைப்படம் ஏதாவது அந்த பத்திரிகையில ஆஹ் உபயோகப்படுத்தியிருந்தா அந்த பு அந்த புகைப்படத்துக்கான காசு வாங்கி தான் அந்த புகைப்படத்துக்கு செக் செக் தருவாங்க. அந்த புகைப்படத்துக்கான செக்கை வாங்கிட்டு அதுதான் வந்து அந்த காசுல தான் அவன் வந்து கேமராக்கு ஃபிலிம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கான். அந்த ஃபிலிம் வாங்கிட்டு ஆஹ் அது போக இன்னைக்கு இரவு சாப்பாட்டுக்கான காசையும் நான் அங்க போய் தான் அந்த செக் அந்த புகைப்படம் இடம் பெற்றிருந்தாதான் இது எல்லாமே நடக்கும். இரவு சாப்பாட்டுக்கான காசு, அந்த ஃபிலிம் வாங்குறது, இது எல்லாமே அவனோட ஒன்று அல்லது ரெண்டு புகைப்படங்கள் அந்த வார பத்திரிகையில இடம் பெற்றிருந்தால்தான் இது எல்லாமே சாத்தியமாகும். ஆஹ் ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில அவன் எல்லாத்தையும் யோசிச்சுட்டு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு ஆஹ் அந்த வெயில்ல ஆஹ் அவன் வேர்க்க அந்த சட்டை வந்து பிசு பிசுக்குது, வேர்த்து ஆஹ் பிசு பிசுப்பா ஒரு ஒரு மாதிரி ஆஹ் டென்ஷனா வந்து போறான். அந்த அலுவலகத்துக்குள்ள போய் நுழைஞ்சிடுறான். ஆஹ் உள்ள போன பிறகு அங்க வந்து உதவி ஆசிரியர் ஏழுமலை தான் இருக்காரு. அந்த உதவி ஆசிரியர் ஏழுமலை வந்து அவனை பார்த்தோன்னே, வாசகரே, ஆஹ் என்ன நிறையா புது புது பொண்ணுங்களாம் வந்திருக்கு, நீ என்ன இன்னும் ஜெயமாலினியும் கே ஆர் விஜயா போட்டோவும் தான் எடுத்து வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கிண்டலா கேட்கிறாரு. ஏழுமலை பேசினதை பெருசா எதுவும் கண்டுக்க கண்டுக்காத நம்ம சேகர் வந்து என்ன பண்றாரு, உள்ள போயிட்டு அந்த வாரத்துக்கான இதழ் எடுத்து புரட்டி பார்த்துட்டு இருக்கான். ஆஹ் நல்ல விதமா அவன் எடுத்த அந்த ரெண்டு புகைப்படம், ஆஹ் ரெண்டு நடிகைகளோட புகைப்படம் வந்து அந்த இதழில் வந்து இடம்பெற்றிருக்கு.
அதுல அதன் மேல வந்து அந்த காலத்துல இது இது எனக்கு புதுசா இருந்தது. அந்த அந்த புகைப்படத்து மேல ஆஹ் சைன் போடுறான், இந்த இந்த புகைப்படம்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு சைன் போடுறான். ஏன்னா அந்த துறை வந்து எனக்கு வந்து ஒரு வேற்றுத்துறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்க என்ன நடக்குது, அங்க என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரியா அது படிக்கும்போது கொஞ்சம் புதுசா இருந்தது எனக்கு. அந்த ரெண்டு புகைப்படங்கள் மே மேல மட்டும் அவன் வந்து ஆஹ் கையெழுத்து போட்டுட்டு, இந்த ரெண்டு புகைப்படம் வந்து என்னோடது வந்திருக்கு சார் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றான். அவர் வந்து அதை பெருசா கண்டுக்காம தன்னை வந்து வேலையில பிஸியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு அவன். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தா எடிட்டர் இருக்காரு. ஆஹ் அவர்கிட்ட வந்து இதை எடுத்தியா, இதை எடுத்துட்டு தான், அங்க வந்து மேல ஷெல்ஃப்ல வந்து இவங்களோட ரெண்டு போட்டோ இருக்கும், இந்த ரெண்டு நடிகைகளோட போட்டோ இருக்கும், அதை எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இவன் கேட்ட பிறகு இன்னும் சத்தம் வந்து பலமாயிருச்சு. இதெல்லாம் என்ன ஆஃபீஸ், வச்சது வச்ச இடத்துல இருக்கா, நான் வந்து தேடிக்கிட்டே கிடக்கேன், இவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் எடிட்டர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இவன் வந்து கொஞ்சம் உள்ளூர பயந்துட்டான். இவன் வந்து நிக்கிறான். வந்து செக்கு கொடுப்பீங்களா சார் அப்படின்ட்டு. ஆடிட்டர் இல்லை, ஆடிட்டர் வந்து இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டு, ஆடிட்டரும் இன்னைக்கு லீவு, கையெழுத்து போட்டு உங்களுக்கு வந்து அதை சாங்ஷன் பண்றதுக்காக முதலாளியும் வந்து இன்னைக்கு இன்னும் வரல, லேட்டாக தான் வருவார், ஆஹ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிட்டாரு. அவன் வந்து வெயிட் பண்றான். வெயிட் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த துணை ஆசிரியர் ஏழுமலை சொல்றாரு, சார் இன்னைக்கு வரமாட்டாருப்பா, இன்னைக்கு வந்து நீ நாளைக்கு வா, நாளைக்கு வேணா அந்த செக்கை வந்து நம்ம வாங்கி கொடுத்துட்றேன், இன்னைக்கு வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அமுச்சு விட்டுறாங்க. அவன் திரும்ப நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து எந்தெந்த பஸ் வரும்னு சொல்லி பஸ் நம்பர்லாம் வந்து எழுதி போட்டிருப்பாங்க. அந்த பஸ்ஸு நம்பரை எழுதி போட்டிருக்க அந்த போர்டை மறைக்கிற அளவுக்கு போஸ்டரு, அந்த படத்தோட போஸ்டர்ஸு, விளம்பரங்கள்லாம் போட்டு மறைச்சு வச்சிருந்தாங்க. அவனுக்கு வர்ற கோவத்துல அந்த வெயில்லையும் அவன் வந்து ப்ரெஷர் ஏறி அவனுக்கு வந்த கோவத்துல அதை போட்டோ பிடிச்சி அதை ஏதாவது ஒரு பத்திரிக்கையில போட்டு அவங்கள வந்து கிளி கிளின்னு கிழிக்கணும்னு சொல்லி அவனுக்கு தோணுது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது, தன்னுடைய கேமரால ஃபிலிம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஞாபகம் வருது. ஸோ அவன் வந்து அதை பார்த்துட்டே இருக்கான். பேரலா இந்த பக்கம் வந்து ஒரு கோடம்பாக்கம் பஸ் வருது. கோடம்பாக்கம் அப்படின்னோடனே அவனுக்கு விஜயா ஞாபகம் வந்துருச்சு. விஜயா வந்து முத முதல்ல தன்னோட காதலன் பக்கிரியோட சென்னைக்கு வரும்போது அவங்கள முதல் முதலா புகைப்படம் எடுத்து அவங்க வந்து நிறைய இந்த மாதிரியான சினிமா பத்திரிகையில பிரசுரிக்க வச்சதும் நம்ம சேகர் தான். ஸோ அவங்க அந்த ஏரியாவை கோடம்பாக்கம்ன்ற பஸ்ஸை பார்த்துட்டு அவனுக்கு அவங்க ஞாபகம் வந்துருச்சு. ஸோ இது வரைக்கும் வந்துட்டு அவங்கள போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்துல அதே மாதிரி நடக்க ஆரம்பிக்கிறான். அங்கிருந்து வந்து அவங்களோட வீடு வந்து ரெண்டரை மைல் தூரம். ஆஹ் அதுக்கான பஸ்ஸு பஸ்ஸு காசும் அவன்கிட்ட இல்லாததுனால திரும்ப அதே வெயில நடக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த வெயில் வெயில் வந்து அவன் முகத்துல எப்படி அடிக்குது அப்படின்னு சொல்லி பிரபஞ்சன் எழுதியிருக்காருன்னா, ஒரு சின்ன பையன் ஆஹ் ஒரு பெரிய பூத கண்ணாடியை வச்சு ஆஹ் அந்த அந்த பூத கண்ணாடி வச்சு நம்ம பேப்பர்லாம் எரிய வைப்போம்ல, அந்த மாதிரி அதோட கூர்மையான பகுதியை அவனோட கண்ணு மேல அடிச்ச மாதிரி அவ்வளோ உக்கிரமா அந்த வெயில் வந்து அடிக்குது அவன் மேல அப்படிங்கிற மாதிரி பிரபஞ்சன் சொல்லியிருப்பாரு. அவன் வந்து அவங்க விஜயாவோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறான். ஆஹ் விஜயாவுக்கு வந்து ஆக்சுவலா ரீசெண்டா பேர் மாத்தணும், லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்துனதும் வந்து சேகர் தான். ஏன்னா வந்து பழைய விஜயாக்கள்ல இருந்து புதுசா சினிமால வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற பல விஜயாக்கள் இங்க சினிமால, தமிழ் சினிமால இருக்கும்போது ஆஹ் இவங்களும் விஜயான்னு பேர் வச்சிருந்தா அது வந்து ஆஹ் பொதுப்படையா போயிடும் அப்படின்றதுனால அவங்களுக்கு லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்துனதும் நம்ம சேகர் தான். ஸோ அவனோட ஆஹ் சட்டை வந்து இன்னும் ஈரமாயி ரொம்ப ஆஹ் கசகசன்னு ஆகிட்டு ஆஹ் அந்த வெயில நடந்து அவன் லாவண்யா அவங்களோட லாவண்யா என்கிற விஜயா அவங்களோட வீட்டுக்கு வந்து போயிடுறான். போயிட்டு அவன் பார்த்தோன்னே அவங்களுக்கு சந்தோஷம். ஆஹ் வா சேகர் வா உட்காரு, என்ன பண்ற, என்னெல்லாம் கண்டுக்கவே மாட்ற, எப்படி போயிட்டு இருக்கு என்னெல்லாம் கேட்குறாங்க. அவன் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்கு, தண்ணி குடு. ஆஹ் இப்போ வந்து ஒரு புது பத்திரிக்கை, சினிமா பத்திரிக்கை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, ஆஹ் அதுல வந்து கலர் ஃபோட்டோ கேட்குறாங்க, அதுக்கு தான் உன்னை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதுக்கு வந்து அவங்க கேட்குறாங்க, ஆஹ் எப்படி செக்ஸியாவா இல்லை நார்மலாவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆஹ் இல்லை நார்மலாக தான், நீ ஒரு ஒரு பச்சை கலர்ல ஒரு ஆஹ் ஒரு ட்ரெஸ் வச்சிருப்பல்ல, அந்த ட்ரெஸ் போட்டுக்கோ, ஆஹ் அந்த ட்ரெஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்லிட்டு அவன் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்கான். அவன் வந்து அவங்க வந்து ஒரு நிமிஷம் இரு சேகர், நான் போய் உடனே ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு திரையை போட்டுட்டு அந்த திரைக்கு பின்னாடி போயிட்டு அவங்க ட்ரெஸ்ஸை மாத்துறாங்க. ஆஹ் கொஞ்சம் பவுடர்ஸ் அது தலைமுடியை சீவிட்டு பவுடர் அடிச்சுட்டு ஆஹ் அந்த ட்ரெஸ் அவன் அவன் சொன்ன அந்த பச்சை கலர்ல இருக்கிற ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு அவங்க வந்து திரும்ப வெளியே வந்து ரெடி ஆயிட்டாங்க. அவங்க வெளியே வந்தோடனே அவன் வந்து கேமராவை எடுத்துட்டு ரெடி ஆகுறான். அவங்க வந்து குனிஞ்சு கையை ஆஹ் கையை இந்த பக்கம் நீட்டி அந்த பக்கம் நீட்டி ஆஹ் விதவிதமான போசஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அது எல்லாமே வந்து அவன் ஃபோட்டோ எடுத்துக்கிறான். ஃபோட்டோ எடுத்துட்டு ஓகே முடிச்சுட்டுன்னு உட்காந்துட்டு திரும்ப உட்காந்து பேசுறாங்க. ஆஹ் உனக்கு எப்படி தொழில் போகுது அப்படின்னு சொல்லி சேகர் கேட்குறான். ஆஹ் என்ன பெருசா எதுவும் போகலை, இப்போ பார்ட்டியே வரமாட்டேங்குது, ஆஹ் நம்மக்கிட்ட மெத்தையும் இல்லை, மெத்த இல்லை, கட்டில் இல்லை, இந்த தரையில தான் பாயில தான் இது பண்ணணும், ஆஹ் அதனால பெருசா எந்த பார்ட்டியும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கு இவன் சொல்றான், அந்த முனுசாமின்னு அவன் முனுசாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் புரோக்கரு, ஆஹ் அவனை முனுசாமி நீ வந்து நல்லா கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் அவன் கிடக்குறான் புறம்போக்கு, ஆஹ் நாற்பது ரூபா வந்தா அவனுக்கு ஒரு பத்து ரூபா, அப்புறம் நடுவில் இருக்க அந்த போலீஸ்க்கு அஞ்சு ரூபா, ஆஹ் அந்த ஏரியா தாதாக்கு அஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருபது ரூபா அதுக்கே போயிடுது, எனக்கு முப்பது ரூபா தான் வருது, ஆஹ் ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட கஷ்டத்தை அவங்க ஆஹ் சேகர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பேசி முடிஞ்சு கிளம்பும்போது சேகர் கேட்குறான், விஜயா ஒரு ஐ ஐம்பது ரூபாய் இருக்குமா உன்கிட்ட, ஆஹ் ஏன்னா இப்போ கொஞ்சம் செலவு இருக்குது, நான் போகலை, கொஞ்சம் செலவு இருக்குது, இந்த ஃபிலிமை வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் க ஃபிலிம் கழுவு வேற கொடுக்கணும்னா அந்த பிரிண்ட் எடுக்கணும், அதெல்லாம் பண்ணணும், ஸோ ஒரு ஐம்பது ரூபா இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறான். அவன் அவ வந்து என்ன சேகர் என்கிட்ட கேட்குற, என்கிட்ட சுத்தமாக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அவளே என்ன நினச்சான்னு தெரியல, ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் இருங்க நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கீழே போயிட்டு ஆஹ் ஒரு அக்கா அவங்களுக்கு தெரிஞ்ச அக்காட்ட ஒரு ஐம்பது ரூபா கடனா கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுக்குறான், சேகர் கிட்ட கொடுக்குறாங்க.
வந்து இதை நீ எப்படி வாங்கின, கடனா வாங்கினியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் கீழே இருக்க வரலட்சுமி அக்கா கிட்ட வந்து நான் கடன் வாங்கிட்டு தான் வந்தேன், நான் கொடுத்துக்கிறேன் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா நான் வந்து கையில் காசு ஏறும் நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொன்னான். அவன் வந்து அதுலேயும் அந்த ஐம்பது ரூபாயிலையும் இருபது ரூபா இந்த நீ உன் செலவுக்கு வச்சுக்க, நீயும் காசு இல்லைன்னு சொன்னலன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு இவன் முப்பது ரூபா எடுத்துட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான். அவன் போன பிறகு இந்த ரெண்டு பெண்களும் பேசிக்கிறாங்க. அந்த வரலட்சுமி அக்கா கேட்குறாங்க, என்னடி ஏதோ தலை போற காரியம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு வாங்கிட்டு போனீங்க, ஆஹ் பார்த்தா ஒருத்தன் பைய தூக்கிட்டு போயிட்டு இருக்கான், என்ன என்ன சங்கதி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது,
இப்ப எடுத்த போட்டோலாம் எப்ப கொண்டு வராரா?
எடுத்திருந்தால கொண்டு வர்றதுக்கு.
என்னடி குழப்புற? இப்ப நீ தானே சொன்ன ஸ்ட்ரெஸ் எடுத்தாருன்னு.
எடுத்தாரு, ஆனா கேமராவில் ஃபிலிம் இல்லை.
ஐயோ, என்னடி இந்த ஆளு இப்படி பண்ணிருக்கான்?
நல்ல மனுஷன். நான் மெட்ராஸ்க்கு வந்த புதுசில் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. என்னமோ கஷ்டம் போல இருக்கு, என்கிட்ட எப்படி ஒரு நாடகம்.